படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டி கதை. இரவு 11 மணி நெருங்கியிருக்கும். சென்னையில் ஒரு ஏரியா, உள்பக்கமாக போட்டு போட்ட கிரில் கேட்டு. அந்த கேட்டுடைய வாசலில் வயது முதிர்ந்த ஒருத்தர், கசங்கின வேட்டி சட்டை, ஒரு முகத்தில் இருந்த அந்த தாடி களைப்பு எல்லாமே சொன்னிச்சு அவர் நீண்ட தூரம் பயணம் செஞ்சுட்டு வந்து அந்த களைப்பில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் ஒரு துண்டு சீட்டு, அதை பார்த்துட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டப்பை இந்த கையில், நகைக்கடை விளம்பரத்தோட. ரொம்ப யோசித்து அந்த வீட்டுடைய காலிங் பெல் அடிக்கிறாரு. உள்ளேருந்து ஒரு இளைஞன், 30 வயசு இருக்கும், வந்து யார் சார் அப்படின்னோடனே, உங்கள் அப்பா தான் என்னை அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கையில் இருந்து சட்டை பாக்கெட்லேருந்து ஒரு கடிதத்தை எடுத்து கொடுக்குறார். அந்த இளைஞன் அதை வாங்கி பிரித்து படிக்கிறாங்க. ஆனந்த், அப்பா தான்ப்பா எழுதியிருக்கிறேன், நீ நல்லா இருக்கிற அப்படின்னு நம்புகிறேன். வந்திருக்கிறது என்னுடைய நண்பர் ராமசாமி. அவருடைய மகன் வந்து ஒரு விபத்தில் இறந்துட்டாங்க. அந்த அதுக்கு விபத்துக்குரிய நஷ்ட ஈட்டுக்கான பணத்தை வாங்குறதுக்கு தான் அவர் சென்னை வந்திருக்கிறாரு. வேணுங்கிற ஆவணங்கள் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதி அவர் கையில் நான் கொடுத்துருக்குறேன், அவருக்கு உதவி செய்ப்பா அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். லெட்டரை படிச்சுட்டு வாங்க உள்ளே வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு தண்ணி கொடுக்குறாரு. ஆனந்த் வந்து அந்த ராமசாமி வயதானவர் இருக்கிறார் இல்லையா, அந்த இளைஞன் பேர் வந்து ஆனந்த். அவர்கிட்ட சாப்பிட்டீங்களான்னொன்னே, ஒரு 7 மணி இருக்கும் தம்பி, 2 பழம் சாப்பிட்டேன். காலையிலேயே கிளம்புன காரைக்கால்லேருந்து முன்னேரமாக சென்னை வந்துடலாம் அப்படின்னு அப்பா சொன்னாங்க. வழியில் வண்டி பிரேக் டவுன் ஆகிடுச்சு, கூடவே உங்கள் விலாசம் கண்டுபிடிக்க கொஞ்சம் நேரம் ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் உங்களை தொல்லை பண்ணதுக்கு மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆனந்த் உடனே எதுக்குங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க இதை வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து மாவெடுத்து தோசை பொடி எண்ணெய் வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் போய் அந்த கடிதத்தை மறுபடியும் படிச்சிட்ருக்கிறார். வந்தோடனே சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கலாம். கேட்டோடனே சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டு தன்னுடைய முகத்தை தொடச்சிட்டு ஒரு காகிதம் நிறைய ஒரு 5-6 காகிதம் இருக்குது, அதை வந்து ஆனந்தோடைய கையில் அந்த பெரியவர் கொடுக்குறார். ஆனந்த் வாங்கி பார்த்தா அதனுடைய ஓரத்தில் ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவே அந்த பையனுடைய முகத்தை பார்க்கும் போதே அதில் ஒரு ஒழுக்கம், நல்ல பையன் அப்படிங்கிறது. ஃபோட்டோ வச்சு முடிவு பண்ண முடியாது, ஆனால் அதை பார்க்கும்போது அந்த தோற்றம் வந்து ஆனந்துக்கு அப்படி நினைக்க வைக்குது. அந்த ஆவணத்தெல்லாம் ஆனந்த் பார்க்க பார்க்க இந்த பெரியவர் பேசுகிறார். தம்பி, எனக்கு 4-5 பிள்ளைங்க, எல்லா குழந்தைங்களுமே சின்ன வயசில் ஏதோ ஒரு உடல் உபாதையினால் இறந்துட்டாங்க. கடைசியாக எங்களுக்குன்னு கடவுள் விட்டு வச்ச பையன்தான் மகேஷ். அப்படியே ஒரு நல்ல பையன், படிப்பில் சுட்டி ஸ்காலர்ஷிப்லேயே படித்து இன்ஜினியரிங் வரைக்கும் பிடிச்சிட்டான்ப்பா. அவனுக்கு சென்னையில் வேலை கிடச்சிச்சு. அந்த கடைசி வருட படிப்புலேருந்து சொல்லிக்கிட்டே இருப்பான், அப்பா எனக்கு வேலை கிடச்சிட்டா நம்ம குடும்ப கஷ்டம் தீந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான்.
படிப்பு முடிஞ்சு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அவனுக்கு வேலை கிடச்சிருச்சு. சென்னையில் வந்து ஜாயின் பண்ணணும். அதுக்காக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தபோது ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு ட்ராவல்ஸ் வண்டி இடித்து என் பையன் இறந்துட்டான். அந்த வருத்தத்திலேயே என்னுடைய மனைவியும் படுத்த படுக்கையாகிட்டாங்க. அந்த நஷ்டஈடு பணத்தை வாங்குறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. உன்னுடைய அப்பா தான் நிலைமையை எடுத்து சொன்னார். ரெண்டாவது, கடவுள் எங்கள் ரெண்டு பேரோட உயிரை எடுக்கிற வரைக்கும் எங்கள் பசி ஆறணும் இல்லையா, அதனால் மனசில்லாமல் இந்த பணத்தை வாங்க வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அவருக்கு தெரியாமல் ஆனந்த் அந்த பக்கம் திரும்பி அவனுடைய கண்களில் வந்த அந்த கண்ணீரை தொடச்சிட்டு, படுங்கய்யா காலையில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாய் விரித்து பெரியவரை படுக்க வச்சுட்டார். காலையில் எழுந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு ரெண்டு பேரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி ஆனந்த் அவரையும் கூப்பிட்டுட்டு வண்டியில் உட்கார வைக்கிறாரு. தம்பி இங்கே நுங்கம்பாக்கம்னு இருக்குதான், அங்கே தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்குதானோன்னு, நானும் உங்கள் கூடவே வரேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த் கூட்டிகிட்டு போகிறாங்க. போய் அங்கே ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடிகிறதுக்கு மதியம் ஆகிடுது. செக்கு கைக்கு வந்துடுது. அதை அந்த செக்கை கையில் வாங்கினோன்னே அவருடைய கண்களில், அந்த ராமசாமியினுடைய கண்களில் கண்ணீர். மகன் இறந்ததற்காகவா, இல்லை ஜீவனாம்சம் கிடச்சிருச்சு, நம்ம காலம் ஏதோ ஓடும், என்ன நினப்பு அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி ஒரு வேதனை அவருக்குள்ள. போய் ரெண்டு பேரும் சாப்பிட்றாங்க. அங்கேருந்து காரைக்காலுக்கு வண்டி ஏற்றி விடுறதுக்காக ஆனந்த் கூட்டிகிட்டு வராரு. அப்போ ஆனந்த் வந்துட்டு, ஐயா களைப்பாக இருந்தால் நீங்கள் ஒரு நாள் தங்கிட்டு உங்கள் களைப்பு ஆனதுக்கப்புறம் வேணால் கிளம்புறீங்களான்னு கேட்டோன்னே, வேண்டாப்பா என்னுடைய மனைவி வந்து தனியாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஏறுறாரு. ஆனந்தும் போய் அவங்க பக்கத்துலேயே உட்காந்துட்டு அவருடைய பெரியவருடைய கைகளை பிடிக்கவும் அவர் முகத்தை பார்த்து சொன்னாராம், அப்பா சொன்ன ஒரு வார்த்தைக்காக இன்றைக்கி நீங்கள் விடுமுறை எடுத்து எனக்காக இவ்வளோ உதவி பண்ணீங்க, நன்றி தம்பி அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் ஆனந்த் வந்துட்டு அவருடைய சட்டப்பையில் டிக்கெட்கான 500 ரூபாயை கட்டாயப்படுத்தி வச்சிடுறார். வச்சுட்டு, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமாய்யா, நீங்கள் தேடி வந்த ஆனந்த் நான் கிடையாது அப்படின்னோடனே இவருக்கு பெரியவருக்கு ஒரே ஆச்சரியம். நீங்கள் நேற்று லெட்டர் கொண்டு வந்தீங்க, இந்த லெட்டரை படிக்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, நீங்கள் வந்து போக வேண்டிய நகருக்கு பதிலாக எக்ஸ்டென்ஷன் நகருக்கு, அந்த நகருடைய எக்ஸ்டென்ஷனுக்கு வந்துட்டீங்க. சென்னையில் அந்த நேரத்தில் வந்து அட்ரஸ் கண்டுபிடிச்சி உங்களை அனுப்புறதுக்கு எனக்கு மனசு இல்லை. அதோடு அந்த கடிதத்தில் இருந்த விஷயம் என்னை ரொம்பவே பாதிச்சிருச்சு. நான் அந்த கடிதத்தில் இருந்த நம்பருக்கு கூப்பிட்டேன். நீங்கள் தேடி வந்தவர் வந்து ஒரு வேலை விஷயமா டெல்லி போயிருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த கால் அட்டன் பண்ணது உங்களுடைய நண்பர் இல்லை, அவருடைய மனைவி தான் அட்டன் பண்ணாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதை சொன்னால் நீங்கள் சங்கடப்படுவீங்களோன்னு தான் உங்ககிட்ட சொல்லலை. என்னுடைய சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா இறந்துட்டாங்க.
எங்கள் அப்பா இருந்திருந்தால், அவர் இந்த மாதிரி ஒரு கடிதம் கொடுத்துருந்தால் நான் நிச்சயமாக வந்தவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பேன். அதனால தான் நான் உங்களுக்கு இதெல்லாம் முடித்து கொடுத்தேன். என்ன உங்கள் பையனாக நினச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி கண் கலங்கினானாம். படித்ததில் பிடித்தது. நன்றி.